Hey guys, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஐம்பத்தி ஒன்பது dash Toyota Hiace Dolphin van பார்த்தீங்கன்னு சொன்னால் மலிவான விலையில் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது கரெக்டாக என்ன மாடல், எத்தனாம் ஆண்டு வந்த மாடல், லோங்கா ஷார்ட்டா மேனுவலா ஓட்டோவா, இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, இந்த வெஹிக்கிளுக்கு இந்த வெஹிக்கிளை விற்பனை செய்கிறவங்க லாஸ்ட்டு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க என்று சொல்லி எல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக தொடர்ந்து பாருங்கள். கட்டாயம் இது போன்ற வாகனங்கள் சம்மந்த வீடியோஸ் தொடர்ந்து நான் இந்த சேனலில் போகிறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த வேன் இதை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Welcome back to my channel. நான் தொடக்கத்தில் சொன்னது போல் விலை கொஞ்சம் இதுக்கு குறைவாக தான் இருக்குது. நான் விலை லாஸ்ட்டில் சொல்கிறேன், மலிவா அல்ல விலை கூடவான்னு சொல்லி கட்டாயம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விலை ஓகேன்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஓனர்கிட்ட நம்பர் தாரேன், நீங்கள் நேரடியாக எடுத்து ஓனர்கிட்ட இவர் சொல்கிற ப்ரைஸை விட இன்னும் குறைக்கலாம். கரெக்டாக இது என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin L H one one three இதுதான் இது கரெக்டான மாடல். எல்லாத்தையும் ஐம்பத்தொம்பது டேஷ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஐம்பத்தொம்பது டேஷ், ஐம்பத்தேழு டேஷ், இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு டேஷ் சொல்லி இந்த டேஷ் நம்பர் வேனுகளை முன்னுக்கு இருக்கிற இலக்கத்தை சொன்னாவே அதிகமானவங்களுக்கு இந்த வேன்ட இன்ஜின்லேருந்து எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அப்படி பார்க்கும்போது இது ஐம்பத்தி ஒன்பது டேஷ் இந்த வேண்ட மாடல். இது எத்தனாம் ஆண்டு மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மாடல், நைன்டீன் நைன்டி த்ரீ மாடலாக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. அதிலும் இது லாங் மாடல். ஏன்னா அதிகமானவங்களும் லாங் மாடல் வெஹிக்கிள் தான் பிடிக்கும். அவங்களுக்காக தான் இந்த வெஹிக்கிள். இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இருக்குது. அப்புறம் அட்ஜஸ்டபிள் மற்றும் ரொட்டேட்டபிள் சீட் வசதி, அதாவது திருப்பக்கூடியது அசைக்கக்கூடியதான சீட் வசதி இதில் இருக்குது. எலோவீல் வசதியும் இதில் இருக்குது. வேன் நல்ல ஒரு டீசன்ட் லுக்கிங், டீசன்ட் கலரோட வேன் நிற்கிது. என்ன சொன்னால் ஒரு ஹோம் யூஸ்டுக்கு, ஒரு வீட்டு பாவனைக்காக நீங்கள் எடுக்க போகிறீங்க, இல்லை வியாபார நோக்கத்துக்காக எடுக்க, பேசஞ்சர்ஸ் எல்லாம் ஏற்றி இறக்கிறதுக்கு எடுக்க போகிறோம்னா கூட ஒரு டீசன்ட் லுக்குங்க சொல்லக்கூடிய ஒரு வேன் தான் இந்த கலர், வேண்ட கலர் தான் இந்த வேன்னாக இருக்குது. ஓகே, எல்லாமே நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, this is not a fix price. இப்போ நான் சொல்ல போகிற ப்ரைஸ் கட்டாயம் நீங்கள் எடுக்க போகிறீங்க, ஜென்யூன் பையர்ஸ் உண்மையாக எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. இந்த வேனுக்கு இந்த வேனை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்.
Fifty seven lakhs ninety thousand இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். திருப்ப சொல்கிற விஷயம், பிஸ்னஸை பொறுத்தவரையும் எப்போயுமே சொன்ன ப்ரைஸுக்கு நாங்கள் வாங்கவே மாட்டோம், அவங்களும் கட்டாயம் அப்படி விற்க மாட்டாங்க, குறைச்சி தருவாங்க. அவங்க சொன்ன ஐம்பத்தேழு தொண்ணூறுலேருந்து குறைச்சி தருவாங்க. ஜெனூன் பையர்ஸ் உண்மையாக எடுக்க போகிறோம், அல்ல சும்மா நமக்கு வேன் இடத்துல இருக்குது கேப்பம் வந்து இல்லாமல் இப்படி ஒரு விலை, நான் விலைன்னு சொல்லிட்டு தானே உங்களுக்கு விலை ஓகே, வேனே நேராக போய் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரேன், நேரடியாக போய் நீங்கள் அவரோட கதைச்சு இந்த வேன் பற்றி இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸை நீங்கள் அந்த வேனை விற்பனை செய்கிறட்டு நீங்கள் கேட்கலாம். ப்ரைஸ் சொல்லிட்டேன், டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியாச்சு. இது ஒரு லாங் மாடல்னு சொல்லியிருக்கிறேன். கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ப்ரைஸுக்கு ஒரு வீடியோ வேன் தேடி கொண்டு இருக்கிறோம் ப்ரோ, கிடைச்சிட்டு நினச்சிங்கன்னு சொன்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொன்னால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் நான் ஒவ்வொரு நாளும் ஏழரைக்கு செவன் தேர்ட்டி பிஎம் நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அந்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரணும்னு சொன்னால் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க.